Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது சூரி நடிப்பில் தேட்டரில் ரிலீஸ் ஆகி மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்ற கருடன் மூவி. இந்த படத்தில் சூரி, சசிகுமார், உன்னி முகுந்தன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜூலை மூணாம் தேதி அமேசான் பிரைம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து மைக் மோகன் நடிப்பில் வெளியான ஹரா மூவி. இந்த படத்தில் மைக் மோகன், அனுமோல் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ஜூலை ஐந்தாம் தேதி ஆகா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து மலையாளி ஃப்ரம் இந்தியா என்கிற மலையாள படம். இந்த படத்தில் நிவின் பாலி லீட் ரோல் பண்ணியிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஜூலை ஐந்தாம் தேதி சோனி லிவ்ல தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து ரிவான் ஆதித்யா என்கிற தமிழ் டப்புடு மூவி தந்தி ஒன்ல ஜூலை ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து பிவேர்லி ஹில்ஸ் காப் என்கிற ஹாலிவுட் மூவி. இந்த படம் இந்த வாரம் ஜூலை மூணாம் தேதி நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து Kingdom of the Planet Apes என்கிற ஹாலிவுட் மூவி. இந்த படம் இந்த வாரம் ஜூலை ஒன்பதாம் தேதி தமிழ் டப்பிங்ல ஓவர்சீஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு அனிமேஷன் மூவி. அடுத்து ரீஸ்டோர் பாயிண்ட் என்கிற ஹாலிவுட் மூவி. இந்த படம் இந்த வாரம் ஜூலை ஐந்தாம் தேதி தமிழ் டப்பிங்ல அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து மிர்சாபூர் என்கிற ஹிந்தி வெப் சீரிஸ். இந்த வெப் சீரிஸ் இந்த வாரம் ஜூலை ஐந்தாம் தேதி அமேசான் பிரைம்ல தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த கிரைம் த்ரில்லர் வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வார ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.